நம்மளை மாதிரிலாம் இல்லை யானை தோல். யானை தோல் வந்து ரொம்ப கெட்டியானது. கிட்டத்தட்ட 4-5 சென்டிமீட்டர் நான் பார்த்துருக்கேன். 5 சென்டிமீட்டர் தோல், அவ்வளவு திக்கா இருக்கும் தோல். திக்கா, அது அவ்வளவு திக்கா இருக்கிறது யானைக்கு நல்லதாகவும் இருக்கும், யானைக்கு கெட்டதாகவும் இருக்கும். நம்முடைய தோல்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்முடைய தோல் நான் ஒவ்வொன்று சொல்லும் போது நீங்க உங்களை கம்பேர் பண்ணி பார்த்துட்டே வர லேசாக அப்படி கம்பேர் பண்ணி எதுக்கான்னு கேட்டீங்க அப்படின்னா, எதனால நமக்கு அப்படி இருக்கு, எதனால யானைக்கு அப்படி இருக்கு. ஸோ அதோடைய வாழ்க்கைக்கு அதோடைய வாழ்க்கை அது வாழணும், அதோடைய வாழக்கூடிய சூழலுக்கு ஏற்ற மாதிரி அந்த தோல் அமைப்பு. ஸோ அதான் யானையுடைய தோலை பற்றி நான் சொல்லியிருக்கேன். அது திக்கான ஒரு இது. கலர் வந்து கிரே, டார்க்லேருந்து ஒரு சாம்பல் கலர் வந்து கொஞ்சம் கலராக இருக்கும். அதோடைய ஹெல்த்தை பொறுத்து சூழலை பொறுத்து கொஞ்சம் அந்த கலர் கிரே, ஒரு சாம்பல் டார்க் சாம்பல் கலர் இருக்கும். இது வந்து நன்மையாகவும் இருக்கும், அதுக்கு சில சமயங்கள் கஷ்டமாகவும் இருக்கும். நன்மை என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, அவ்வளவு பெரிய விலங்கு தன்னை மறைத்து தான் வாழ்றதுக்கு விரும்பும். மறைத்து அப்படின்னா அடுத்தவங்க அது தன்னுடைய சில பல காரியங்களுக்கு அடுத்தவங்க கண்ணில் படாம பாதுகாப்பா யாருக்கும் எந்த தொந்தரவும் பண்ணாம வாழ நினைக்கும். அப்ப அந்த இயற்கையான சூழலோட மறைஞ்சு கெமாஃபிளேஜ்னு சொல்லுவாங்க. கெமாஃபிளேஜ் அப்படின்னா தகவமைப்பு, அதோட அப்படியே இணைந்து சேர்ந்து வாழ்ற அந்த கலரோட போறதுக்கு அந்த கலர் தேவைப்படும். அது அந்த மாதிரி இருக்கும். அடுத்தது இப்ப நமக்கு தனியா மூக்கு மேல் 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 உதடு இருக்குல்ல, மேல் உதடு மூக்குன்னு தனியா இருக்கு. யானைக்கு இருக்கா? யானைக்கு தனியா உங்களுக்கு வந்து மேல் மேல் உதடு மூக்கு ஏதாவது தனியா இருக்குங்களா? இல்ல. அப்ப என்னாச்சுங்க? இல்லவே இல்லை. மேல் உதடு இல்லாம சாப்பிட முடியுமா? திங்க் பண்ணி பாருங்க. கீழ் உதடை மட்டும் வச்சுக்கிட்டு சாப்பிட முடியுமா? திங்க் பண்ணி பாருங்க. சாப்பிட முடியாது. ஆனா சாப்பிட முடியும். ஸோ அது ஒரு ஸ்பெஷலான ஒரு கேரக்டர் இருக்கு. ஸோ மேல் உதடும் மூக்கும் சேர்ந்தது தான் துதிக்கைன்னு சொல்லக்கூடிய ஒரு உறுப்பு. ஸோ யானைகளில் மட்டுமே காணப்படக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அம்சம் வந்து துதிக்கை. துதிக்கை வந்து யானைக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். துதிக்கை ட்ரங்க், ஆங்கிலத்தில் வந்து ட்ரங்க்னு சொல்லுவாங்க. ட்ரங்க் வந்து யானை மாதிரி யானைக்கு மட்டும்தான் இருக்கு. யானைக்கு ரொம்ப முக்கியமான உறுப்பு. அதை வச்சு என்னென்னலாம் பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, மூச்சு அதில் தான் விடும். மூச்சு அது வழியா இவ்வளோ தூரம் இழுத்து லங்ஸுக்கு வரணும், இழுத்து லங்ஸுக்கு வரணும், அவ்வளோ தூரம் லங்ஸுக்கு கொண்டு வரணும். ஸோ மூச்சு அதில் தான் விடும். தண்ணி அதில் தான் குடிக்கும். நல்லா திங்க் பண்ணி பாருங்க. மூச்சும் அதுலேயே விட்டுக்கிட்டு தண்ணி அதுலேயே குடிக்கணும் அப்படின்னா அவ்வளவு சுலபமா இருக்குமா? திங்க் பண்ணி பாருங்க. சுலபமா இருக்குமா? மூச்சும் அதெல்லாம் விடணும், தண்ணி அதில் இருக்கும். ஸோ அப்போ ஸ்பெஷல் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கு. தண்ணி வந்து இதை தாண்டி போகாது, இந்த லொக்கேஷனை தாண்டி போகாது. அங்கே ஒரு சேம்பர் மாதிரி இருக்கு. ஸோ யானையில் ஒரு ஸ்பெஷல் ஸ்ட்ரக்சர், இங்கே ஒரு சேம்பர் மாதிரி இருக்கு. அது வரைக்கும் தண்ணி குடிச்சிட்டு அது போயிடும். இந்த மாதிரி ஸ்பெஷல் உருவ அமைப்புகள், இந்த மாதிரி ஒரு சிறப்பான உருவமைப்பு இருக்கிறது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த காடுகளை காப்பாத்துறதுக்காக. நல்லா புரிஞ்சுக்க அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காடுகளை காப்பாத்துறதுக்காக அந்த மாதிரிலாம் இருக்கு. சில வறண்ட காலங்கள்ல வறண்ட காலங்களில் எனக்கு தண்ணி தேவைக்கு நான் போயிடுவேன். பட் என்னை நம்பி நான் வாழக்கூடிய பிற விலங்குகளுக்கு எங்கே தண்ணி இருக்குன்னு அவங்க கண்டுபிடிக்கிற சக்தியை விட எனக்கு சக்தி அதிகமாக இருக்கும். ஸோ நான் கண்டுபிடிச்சு சொல்லணும் அப்படின்னா எனக்கு இருக்கிற உருவாக்கி வச்சுக்கிட்டு அதை சிறப்பாக பயன்படுத்தி அதை மற்றவங்களுக்கும் பயன்படுத்துகிற மாதிரி உண்டாக்குற ஒரு இயற்கையான ஒரு அம்சமே யானையில இருக்கு. அதே மாதிரி யானையுடைய நுகரும் தன்மை அப்படின்னா என்னன்னு கேட்டால், இப்போ நீங்கள் இந்த ரூம்ல வாசம் ஏதாவது தெரியுதா உங்களுக்கு? இந்த ரூம்ல ஏதாவது வாசம் உங்களுக்கு தெரியுதா? ஒன்றும் எந்த விதமான ஸ்மெல்லும் வரல இல்லையா? இங்கே நீங்கள் கொஞ்சமாக சர்க்கரை போட்டு பாருங்க, சும்மா கொஞ்சமாக சர்க்கரை போட்டு பாருங்க, இம்மிடியட்டா ஈயும் எறும்பும் வந்துடும். எப்படி கண்டுபிடிக்குது? கொஞ்சோண்டு நீங்கள் உங்களுக்கு கிளாஸ் ரூம்ல இந்த ரூம்லேயே நான் சர்க்கரை போட்டு இப்போ சாயங்காலம் வந்து பார்த்தேன்னா எறும்பு ஈயும் வந்துடும். எப்படி அவங்களால கண்டுபிடிக்க முடியுது? எப்படியாவது நீங்கள் வந்து யோசனை பண்ணி பார்த்துருக்கீங்களா? 11ஆம் வகுப்பு மாணவர்கள், 9ஆம் வகுப்பு மாணவர்கள் ஏதாவது நீங்கள் யோசனை பண்ணி பார்த்துருக்கீங்களா? எப்படி கண்டுபிடிக்க முடியுது? ஸோ காட்டில் இருக்கக்கூடிய அந்த ஸ்மெல்லை பிக்கப் பண்ணக்கூடிய ஸ்பெஷல் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கு அவங்களுக்கு. காற்றுலேயே இருக்கக்கூடிய அந்த மாறுபாடுகளை உணரக்கூடிய ஸ்பெஷல் சென்சார்ஸ் அவங்ககிட்ட இருக்கு. நமக்கு அந்த சக்தி இருக்கு. ஆக்சுவலா நல்லா புரிஞ்சுங்க, நமக்கும் அந்த சக்தி இருக்கு. நம்ம பயன்படுத்த தவறிட்டோம், சின்ன உதாரணம் சொல்றீங்க, வெள்ளை கலர் இருக்கு இல்லைங்களா? இந்த வெள்ளை கலர்ல 16 ஷேடு இருக்கு. இந்த வெள்ளையிலேயே 16 வகையான வெள்ளை இருக்கு. நம்ம கண்களுக்கு தெரியும், எனக்கு வெள்ளை மட்டும்தான் தெரியும். வெள்ளை பளிச்சுன்னு வெள்ளை, இல்லைன்னா பளிச்சு இல்லாத அழுக்கு படிந்த வெள்ளை, எவ்வளவுதான் தெரியும். எஸ்கிமோக்கள்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பனியில வாழக்கூடிய, பனிப்பகுதியில் அதிகம் வாழக்கூடியவங்களுக்கு அந்த வெள்ளையிலேயே பல ஒரு கிட்டத்தட்ட 10-12 வகையான ஷேட்ஸ் ஆஃப் ஒயிட்டை they able to identify. நீங்கள் எப்படி டியூன் பண்ணுறீங்க பொறுத்து இருக்கு. ஸோ நான் என்ன இதுல இருந்து என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, ஸோ உங்களுடைய திறமைகள், உங்களுக்கு வந்து இயற்கையாக உள்ள அந்த திறமைகளை நீங்கள் எப்பவுமே பண்படுத்தி மேம்படுத்திக்கிட்டே இருக்கணுங்கிறது தான் அதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய பாயிண்ட்.
சார், எலிஃபென்ட்ஸால இன்ஃப்ராசோனிக் சவுண்டை கேப்சர் பண்ண முடியும்.
எஸ்,
அது எப்படி சார் நம்மளால கேப்சர் பண்ண முடியல?
கேப்சர் முடியாது.
அதனால.
யானை பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இங்கே இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இங்கே ஒரு ஸ்பெஷல் ஸ்ட்ரக்சர் இருக்கு. இந்த இடத்துல ஒரு ஸ்பெஷல் ஸ்ட்ரக்சர் இருக்கு. ஸோ யானையினால நல்ல பாயிண்ட் சொல்லுங்க தம்பி, இன்ஃப்ராசானிக் சவுண்ட்ஸ் அவங்களால கேப்சர் பண்ணக்கூடிய ஸ்பெஷல் ஸ்ட்ரக்சர் இருக்கு. ஒவ்வொரு வகையான விலங்குக்கும் ஒவ்வொரு ஃப்ரீக்குவன்சியில நீங்க சவுண்ட் வேவ்ஸ் உட்காருங்க தம்பி. நல்ல கேள்வி கேட்டீங்க. இப்போ இங்கே ஏதாவது இப்போ நான் பேசுறேன்னு வச்சுக்கோங்க, இந்த ஃபேன் சவுண்டு தவிர வேற எந்த சவுண்டும் கேட்கல இல்லையா? இப்போ நான் பேச நிப்பாட்டிட்டேன்னா ஃபேன் சவுண்ட் மட்டும். ஆனால் இங்கே நம்ம ஃபேன் சவுண்ட் இல்லாமல் பல்வேறு சவுண்ட்ஸ் நம்மளை சுற்றி உங்களுக்கு போயிட்டு தான் இருக்கு. ஒரு பறவை டு ஒரு பறவை, ஒரு பூச்சி டு ஒரு பூச்சி, ஓணான் டு ஓணான், காக்கா, இந்த மாதிரி பல்வேறு விலங்குகளும் நம்ம அந்த சவுண்டை பிக்கப் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி நம்மளுடைய டிம்பானிக் மெம்பரேன், நம்மளுடைய காதுகளுக்கு அந்த ஹெர்ட்ஸை, மெகா ஹெர்ட்ஸை பிக்கப் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி கிடையாது. ஆனால் விலங்குகளுக்கு அதை பிக்கப் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு.
யானைகளுக்கு அந்த மாதிரி நம்ம காதுகளால் பிக்கப் பண்ண முடியாத சவுண்டு கூட பிக்கப். அதனால சொல்லுவாங்க, காடுகளுக்கு நாங்கள் போகும்போது பல பலமுறை சொல்லியிருப்பாங்க, காடு உள்ளே போனால் உங்களுக்கு ரொம்ப உங்களுக்கு அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் யாரோ ஒரு சில தம்பிகள் காட்டுக்குள்ளே போனால் சொன்னீங்க, நீங்கள் காட்டுக்குள்ளே போகும்போது பார்த்து நீங்கள் பேசாமல் இருந்தீங்கன்னா காட்டுக்குள்ளே எந்த சத்தமே இருக்கும், ரொம்ப அமைதி. ஆனால் காட்டுக்குள்ள நிறைய கம்யூனிகேஷன் போயிட்டு இருக்கும், நம்மளால அதை பிக்கப் பண்ண முடியாம தான் இருக்கும். நீங்களும் உங்கள் காதுகளை அந்த அளவுக்கு டியூன் பண்ண முடியாட்டி கூட ரொம்ப ஷார்ப்பாக வச்சுக்கிட்டு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய சவுண்டு நீங்கள் பேசுறதை பொறுத்து அந்த மாதிரி. ஸோ அதான் முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ கண்ணு வந்து நம்ம மாதிரி முன்னாடி இருக்காது, சைடில் இருக்கு யானை. அதான் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய பாயிண்ட்டு. காது ஏன் பெருசாக இருக்கு?
அதாவது
பெருசா இருக்கு யானைகள் காது பெருசா இருக்கு. இன்னொன்னு யானையில சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா காதுகள் அது ஆட்ட முடியும். நம்மளால ஆட்ட முடியுமா பாருங்க? ஆட்ட முடியும். கையை பிடிச்சி ஆட்டினா, காது கையை வச்சு ஆட்டினா தான் உண்டு. நீங்க இல்லைன்னா தனியெல்லாம் ஆட்டவே சில பேர் மட்டும் அப்படி லேசாக மொத்தமாக காதை ஆட்ட முடியும் கெப்பாசிட்டி. மசில்ஸ் மட்டும் மூவ் பண்ண அந்த தம்பி கரெக்டாக ஆட்டுறாரு பாருங்க. உங்க ஒரு தம்பி மட்டும், உங்க ஸ்டூடெண்ட் மட்டும் அவர் காதை லைட்டாக எந்த இடம் அது ஸ்பெஷல் கெப்பாசிட்டி. அது காதை மட்டும் ஆட்ட முடியும், காதை தனியாக ஆட்டக்கூடிய கெப்பாசிட்டி கிடையாது. ஆனால் யானைகளுக்கு தனித்தனியாக ஒவ்வொரு காதையும் ஆட்டக்கூடிய கெப்பாசிட்டி, அது ஸ்பெஷல் ஸ்ட்ரக்சர். அது ஏன் ஸ்பெஷல்னு கேட்டீங்கன்னா, அது திக் ஸ்கின் இருக்கு, ஆனால் வியர்வை சுரப்பிகள் இல்லை. யானையில பாருங்க, உங்களுக்கு அதோடைய இயற்கையான படைப்புல வேர்க்க வேண்டிய நெசசிட்டியில இருக்கு. அது வாழக்கூடிய சூழல், அது வாழக்கூடிய இடங்கள்ல வேர்க்கக்கூடிய சூழல் இல்லாத சூழல் யானை வாழ்ந்துட்டு இருக்கு. ஸோ வேர்வை சுரப்பிகள் அதிகம் தேவையில்லை. இருந்தாலும் தெர்மோரெகுலேட் பண்றதுக்கு காதுகள் மட்டும் விட்டு ஆட்டுது, வியர்வை சுரப்பிகள் இல்லை. ஸோ ரெண்டு விதமான டெம்பரேச்சர் இருக்கு நம்ம இதுல. ஒன்று உங்களுக்கு வந்து எக்டோதெர்ம், இன்னொன்று எக்ஸோதெர்ம். கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒன்று வந்து நம்முடைய உடல் சூட்டை நம்மளே நிரந்தரமா சீரா வச்சுக்கிறது. இன்னொரு வகையான உயிரினங்கள் வெளிப்புற டெம்பரேச்சரை பொறுத்து டெம்பரேச்சர் மாறும். அதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்லுங்க. இந்த டெம்பரேச்சரை மாத்திக்க முடியாத விலங்குகள் எது? டெம்பரேச்சர் சீரா வச்சுக்க முடியாத விலங்கு எது? பாம்புகள் இல்லைங்களா? பாம்புகள், ஸ்னேக் சொன்னீங்க. ஸ்னேக் மாதிரி உங்களுக்கு ஊர்வன வகையை சேர்ந்தவங்கனால டெம்பரேச்சரை கான்ஸ்டன்டா மெயின்டைன் பண்ண முடியாது. வெளி டெம்பரேச்சருக்கு போய் சூடு வேணும்னா சன்ல போய் படுக்கணும், சூடு வேண்டாம் அப்படின்னா நீர்நிலைகள் குளிர்ந்த பகுதிக்கு போகணும். வேற யானைகள் மாதிரி பாலூட்டி வகையை சேர்ந்த விலங்குகள் எல்லாமே வந்து டெம்பரேச்சரை கான்ஸ்டன்டா வச்சுக்க முடியும். யானை மாதிரி விலங்குகளை வியர்வை சுரப்பிகள் ஒரு முக்கியமான உறுப்பு. நம்மளோட டெம்பரேச்சரை கான்ஸ்டன்டா மெயின்டைன் பண்றதுல வியர்வை சுரப்பிகள் முக்கியமான உறுப்பு. வியர்வை சுரப்பிகள் யானைகள் இல்லாததுனால காதுகளை ஆட்டித்தான் அதை வந்து சமாளிக்க வேண்டியிருக்கும். இந்த பாயிண்ட் எப்போ உங்களுடைய கவனத்துக்கு வரும்னு கேட்டீங்கன்னா, நீங்க காடுகளை தவிர வெளியில யானைகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கோயில்லையோ இல்லை ஒரு சர்க்கஸ்லையோ இல்லை வேற ஏதாவது ஒரு பகுதியில் காடுகள் வெளியில பார்த்தீங்கன்னா அதுக்கு அந்த சூழல் இல்லாமல் போய் காதை வேக வேகமாக ஆட்டுன்னு சொல்லிருக்கோம். அப்போ காதை ஆட்டுது அப்படின்னா அது சூடு அதிகமாக இருக்கும். அந்த பாயிண்ட் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க போதும். அந்த சூழலை உண்டாக்கணும் அப்படிங்கிறது முக்கியமானது.
ஓகே, இது உங்களுக்கு பொதுவாக நீங்க தெரிஞ்சுக்க இந்த விலங்குகளுடைய சிறப்பு அம்சம் இதுக்கு முக்கியமானது என்னன்னா பல்லு. நமக்கு பல்லு எப்படி முளைக்குது? கீழே இருந்து மேலே வரும். பார்த்தீங்களா? இப்போ எல்லா பல்லு, எல்லாருக்கும் பல்லு இருக்கு. ஒரு முறை பல்லு விழுந்து முளைச்சிருக்கு, பால் பல்லாம் விழுந்திருக்கு, அதுக்கப்புறம் பெரிய குழந்தைகளும் பல்லெல்லாம் ஒன்றா தான் வந்திருக்கு உங்களுக்கு. பட் எப்படி பல் கீழே இருந்து மேலே வந்துச்சா சைடுல இருந்து வந்துச்சா? கீழே இருந்து தான் மேலே வரும். ஆனால் யானைகளுக்கு பின்னாடி இருந்து முன்னாடி வரும். 6 முறை விழுந்து விழுந்து முளைக்கும். யானைகளுக்கு பல்லு மட்டும் இந்த மாதிரி பல்லு வந்து விழுந்து விழுந்து 6 முறை முளைக்கும். நம்மளை மாதிரி 2 முறை இல்லை, பால் பல்லு பெர்மனன்ட் டீத் நமக்கு. யானைகளுக்கு 6 முறை விழுந்து விழுந்து முளைக்கும். அது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதுங்க. அதே மாதிரி யானைகள் வந்து முடி வந்து ரொம்ப கம்மியா இருக்கும் யானைகளை பொறுத்தவரை. பட் மற்ற விலங்குகள் சிங்கம், புலி, ஆடு, மாடு, பூனை, நாயெல்லாம் எடுத்தீங்கன்னா உடம்பு முழுசும் முடி இருக்கு இல்லைங்களா? பட் யானைகள் அந்த மாதிரி முடி ஜாஸ்தி இருக்காது, முடி ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அது பொதுவான ஒரு தகவல் மட்டும் தெரிஞ்சுக்கணும்.
அது எதுக்கு சார் அப்படி இருக்கு? அது எதுக்கு சார் முடி கம்மியாக இருக்கு?
அது இந்த எவல்யூஷன்ல பார்த்தீங்க அப்படின்னா, எவல்யூஷன்ல ஸோ யானைகளை பொறுத்தவரை யானைகள் வந்து ரெண்டு விதமா சொல்றாங்க. ரெண்டு விதமா இருக்கு. ஒரு முக்கியமான கருத்து வந்து இந்த இப்போ நான் சொன்ன ஸ்ட்ரக்சர்லாம் சொன்ன பார்த்தீங்கன்னா, தோல் கெட்டியா இருக்கிறது, வியர்வை சுரப்பிகள் கம்மியா இருக்கிறது, அதே மாதிரி சில உறுப்புகள்ல உள்ள மாற்றங்கள் பார்க்கும்போது நீர்ல இருந்து அது எவால்வ் ஆகி வந்திருக்கும். நான் சொல்றது புரியுதுங்களா? நீர்ல இருந்து எவால்வ் ஆகி வந்திருக்கும். இந்த சேம் ஸ்ட்ரக்சர் தான் நான் சொன்ன சேம் ஸ்ட்ரக்சர் தான் திமிங்கலத்துக்கும் கடல் பசுவுக்கும் இருக்கு. டுகாங் ஒன்று இருக்கு இல்லைங்களா? டுகாங்னு கேள்விப்பட்டிருக்கு. கடல் பசு கீழே போய் நம்ம கீழே கிராஸ் சீ கிராஸ் சாப்பிடக்கூடிய ஒரு விலங்கு. அதுலேயும் திமிங்கலத்திலையும் யானையிலையும் அந்த ஸ்ட்ரக்சர் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு. அந்த ஸ்ட்ரக்சர் ஒரே மாதிரி எதை காமிக்குதுன்னு கேட்டீங்க, விஞ்ஞான பூர்வம் எதை காமிக்குதுன்னு கேட்டா, யானைகள் வந்து நீர்ல இருந்து எவால்வ் ஆகி தரைக்கு வந்திருக்கு. ஸோ அதனால அந்த ஸ்ட்ரக்சர் தான் மெயின்டைன் ஆகுது. நீர்நிலைகளை ஒட்டி தான் யானையுடைய வாழ்க்கையே இருக்கு. எல்லா விதமான லாங் ரிவர்ஸ் எல்லாம் பார்த்தா அதை ஒட்டி தான் யானையுடைய வாழ்விடங்களே அந்த ரிவர்ஸை ஒட்டி தான் வரும். ரைட். அடுத்து ஒரு கேள்வி சொல்லுங்க, யானைகளுக்கு வந்து நம்ம மாதிரி ஒரு விரல்கள் இருக்கா? விரல்கள் உண்டு, யானைகள் விரல்கள் உண்டு. நான் கொஞ்சம் வேகமா போயிடுறேன், டைம் பத்தாதான் கொஞ்சம் வேகமா போறேன். யானைகளுக்கு வந்து விரல்கள் உண்டு. என்னன்னு கேட்டால் நமக்கு தெரியாம இருக்கும். நமக்கு விரல் அப்படின்றது பாருங்க, இந்த ஒரு 3 விதமா எலும்பு மடங்குது இல்லைங்களா? நகத்துக்கு மேல ஒரு மடங்குதல், அதுக்கு மேல அதுக்கு மேல 3, இந்த 3 மாதிரியே யானைக்கு உண்டு. இந்த இதான் நகம், அந்த நகத்துக்கு மேல இந்த பகுதிகளில் இந்த 3 எலும்புகளுமே உண்டு. ஆனா இந்த 3 எலும்புமே சேர்ந்து இருக்கும். எதனாலன்னு கேட்டீங்க அப்படின்னா, எதனால திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா, யானைக்கு நான் முதலே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட டெய்லி 250 கிலோ சாப்பாடு தேவைப்படும், 200 லிட்டர் தண்ணி தேவைப்படும். இது வந்து வருஷம் முழுசும் தேவைப்படும், வருஷம் முழுசும் தேவைப்படும். யானைகள் வந்து தனியா வாழக்கூடிய விலங்கு, கூட்டம் வாழக்கூடிய விலங்கு.
எந்த விலங்கு தனியா வாழும்? உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு காட்டுல வாழக்கூடிய ஒரு விலங்கு. எக்ஸாக்ட், வெரி குட், புலி. ஸோ அது தனியாக வாழ, யானைகள் வந்து கூட்டம் வாழக்கூடிய விலங்கு. ஒரு நாளைக்கு வந்து அது கிட்டத்தட்ட 250 கிலோ சாப்பாடு தேவைப்படும். இப்போ 4 யானை இருந்தால் எவ்வளவு தேவைப்படும்?
4 யானை இருந்தா 1000.
வெரி குட், 1000 கிலோ தேவைப்படும். ஒரு நாளைக்கு 1000 கிலோ தேவைப்படும். 1000 கிலோ காட்டில் வந்து கிடைக்காது, எல்லா சமயத்துலையும் கிடைக்காது. பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம், ஏப்ரல், மே, ஜூன்ல மழை பெய்யலைன்னா புல் தாவரம் கம்மியாக போயிடும். அப்போ ரொம்ப தூரம் நடக்க வேண்டியிருக்கும். ஸோ காடுகள் வந்து நம்மளை மாதிரி NH national highways மாதிரி இப்படி ரோடு இருக்கும், அப்படியே ரோட்டில் அப்படியே நடந்து போகலாம், டைவர்ஷன் போட்டிருப்பாங்க, பாதை இந்த பக்கம் செல்லவும் அந்த பக்கம் செல்லவும்னா போட்டிருக்க மாட்டாங்க. ஸோ அது பலதரப்பட்ட சர்ஃபேஸில் வாக் பண்ணுற மாதிரி இருக்கும். மணல், சகதி, நீர், பாறை, மேடு, பள்ளம், இப்படி பலதரப்பட்ட சர்ஃபேஸில் வாக் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லா சர்ஃபேஸ்லையும் அது சேஃபாக வாக் பண்ணணும் அப்படின்னா இந்த கால அமைப்பு தான் சிறந்த கால அமைப்பு. இயற்கையில தகவமைப்புல அந்த அந்த இது வந்து. ஸோ அதுதான் கால அந்த மாதிரி. இதான் நிறைய வகையான சாப்பிடுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 175 வகையான, நான் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன் இதுல. யானைகள் வந்து இப்போ நம்ம சாப்பிட்ற மாதிரி இல்லைங்க. கிட்டத்தட்ட 175 வகையான, 175 200 வகையான உணவுப் பொருட்களை சாப்பிடும். அப்போ என்ன காடு வீணா வீணா போயிருமா? 175 வகையான சாப்பாடு சாப்பிட்டு எப்படி சார் காடு தாங்க? நீங்க காட்டை காப்பாற்றணும் ஒரு பக்கம் சொல்றீங்க, இப்படி 175 200 வகையான தாவரங்களை சாப்பிடணும்னு சொல்றீங்களே சார், எப்படி ஒண்ணுக்கு ஒன்றும் முரணா இருக்கே, எப்படி காப்பாற்ற முடியும்? காட்டை எப்படி காப்பாற்ற முடியும்?
சார், அதோட சாணம் வந்து உரமா மாறிடுது.
எக்ஸாக்ட்லி. ஸோ பார்த்தீங்கன்னா நாங்கள் யானைகள் நாங்கள் வந்து பல பல சமயங்களில் நாங்கள் எங்கள் கூட வந்த எங்கள் சகோதர நண்பர்கள்லாம் பார்த்துருக்கோம். ஒரே இடத்துல யானை நிற்கவே நிற்காது. டெய்லி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20-25 ஸ்கொயர் கிலோமீட்டர் ஏரியா சுற்றி சுற்றி வரும். 25 ஸ்கொயர் கிலோமீட்டர் ஏரியானா எவ்வளோன்னு நீங்கள் சொல்லணும். இப்போ இந்த கேம்பஸ் எவ்வளோ பெருசு இருக்கும்? சாயங்காலமாக சொல்லுங்கள் எனக்கு, இல்லை நாளைக்கு சொல்லுங்கள். உங்கள் பள்ளிக்கூடம் எவ்வளோ ஏரியா அதை நீங்கள் சொல்லணும். 1 ஸ்கொயர் கிலோமீட்டரா இல்லை 6 ஸ்கொயர் கிலோமீட்டர் ஏரியாவா? எனக்கு நாளைக்கோ நாளைக்கோ நீங்கள் சொல்லுங்கள். ஸோ 20லேருந்து 25 ஸ்கொயர் கிலோமீட்டர் ஏரியா ஒரு யானை காட்டுக்குள்ளே சுற்றி வரும், ஒரே இடத்துல மேயாது. நான் வந்து பார்த்துருக்கேன், உங்கள் செண்பகத்தோப்பு ஏரியா கூட சில சமயங்களில் யானைகள் வரும். யானை வெளியில் வந்து மாங்காய் தோப்புக்குள்ள வந்து மேயும். ஸோ மாங்காய் தோப்புக்குள்ள வந்து மேய்ஞ்சிட்டு போகுது. உங்கள் கேள்வி உங்கள் டீச்சர்ஸ் கேட்டு பாருங்க, இல்லை ராஜபாளையம் பக்கத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் உங்கள் மாணவ நண்பர்கள்ட்ட கேட்டு பாருங்க. சாப்பிட்டுட்டு நல்ல பழுத்த மாம்பழம் இருக்கும், எல்லா மாம்பழமும் இருக்கும். ஒரு மரத்தில் கொஞ்ச நேரம் மேயும், ஒரு நல்ல பழம்லாம் இது விட்டுட்டு சாப்பிட்டு போயிடும். So they take a decision to leave. அதோட சாப்பிட்டு போகலான்னு சொல்லி அந்த பெரிய யானை சொல்லிச்சுன்னா மற்ற யானை சேர்ந்து போயிடும். அதை விட்டுட்டு போகிறதுக்கான அந்த இன்ஸ்டிங்க்ட் இருக்கு பார்த்தீங்களா, இயற்கை உணர்வு, பயங்கரமான உணர்வு. அந்த பழத்தை சாப்பிட்டு எனக்கு கிடைக்கக்கூடிய பலனை விட நான் அந்த பழத்தை விட்டுட்டு போனால் கிடைக்கக்கூடிய பழங்கள் அதிகம் அப்படிங்கிறது அந்த நேச்சுரல் இன்ஸ்டிங்க்ட்ங்கிறது. அந்த இயற்கை உணர்வுன்றது அதான். அந்த பழத்தை விட்டுட்டு போகணுங்கிறது இயற்கை உணர்வு. ஸோ அந்த சோசியல் லைஃப், அந்த யானைகள் வந்து கூட்டு குடும்பம் வாழ்றது மட்டும் இல்லாமல் அந்த கூட்டு குடும்பத்துடைய தலைவர் யாரா இருப்பாங்க?